Hara Hara Sankara Jaya Jaya Sankara. Namba Aathu Periyava channel subscribe பண்ணுங்க.
பக்தன் ஒருவனுக்கும் காஞ்சி மகா பெரியவாளுக்கும் நடந்த ஒரு நிகழ்வு. பக்தன் ஒருவன் கோவிலுக்கு சென்றான். அவனது கூடையில் ஆண்டவனுக்கு சமர்ப்பிக்க வாழைப்பழம், தேங்காய், கற்பூரம் ஆகிய மூன்றும் இருந்தன. பெரியவா அந்த பக்தனை பார்த்து, இதெல்லாம் எதற்கு எடுத்துக்கொண்டு போகிறாய் என்று கேட்கிறார். இதையெல்லாம் அர்ச்சனை பண்ணுறதுக்கு தான் பெரியவா எடுத்துட்டு போகிறேன்ட்டு அந்த பக்தனும் கூறுகையில், பெரியவா பேசிகிட்டு இருக்கும்போது குறுக்க யாருமே பேச மாட்டா. ஸ்ரீமடத்தில் அவள் கூட இருக்கிறவா சிப்பந்தியில் வந்து யாருமே பேச மாட்டா. எல்லோருமே பயந்துட்டு இருக்கிற நேரத்தில் இந்த பக்தன் கோயிலுக்காக அர்ச்சனைக்காக எடுத்துன்னு போனான் பார்த்தீங்களா, தேங்காய், வாழைப்பழம், கற்பூரம் தானாகவே பேச ஆரம்பிச்சிருத்து. என்ன பேசுனது? முதல்ல தேங்காய் பேச ஆரம்பிச்சது. நம்ம மூவரில் நானே ரொம்ப கெட்டியானவன், ரொம்ப பெரியவன் கூட என்று கர்வமாக சொல்லிச்சு. அடுத்தது வாழைப்பழம், மூவரில் நான் தான் ரொம்ப எளிமையானவன், ரொம்ப இனிமையானவன் என்று பெருமையாக சொல்லி கொண்டது. கற்பூரம் எதுவும் பேசாமல் மௌனம் காத்தது. பக்தன் கோவில் சன்னதியை அடைந்தான். தேங்காய் உடையப்பட்டது, பழத்தோல் உரிக்கப்பட்டது. இவை இரண்டும் வீட்டிற்கு மீண்டும் திரும்பி வந்தது. ஆனால் கற்பூரமோ தீபம் ஏற்றியதும் ஒளி வீசியது. ஒன்றுமில்லாமல் இறைவனோடு கரைந்து போனது. பக்தராகிய நாம் இதிலிருந்து ஒன்றை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். நாம் தேங்காயைப் போல் கர்வத்துடன் இருந்தால் ஒரு நாள் நிச்சயம் உடையப்படுவோம். இனிமையாக இருந்தாலும் வாழைப்பழம் போல் தற்பெருமையாக பேசிக்கொண்டிருந்தால் ஒரு நாள் கிளியப்படுவோம். ஆனால் கற்பூரம் போல் அமைதியாக இருந்துவிட்டால் இருக்கும் வரை ஒளி வீசி பிரகாசமாக வாழ்வில் நாம் வாழலாம். இதை பெரியவா எப்படி வந்து அதை கேட்டிருக்கா பத்தியெல்லாம் அந்த பக்தன்ட்ட, ஏன்டா அதை கோயிலுக்கு எதுக்கு எடுத்துகிட்டு போகிறேன்ட்டு அதை வந்து இந்த மூணுமே அதை உணர்த்திருக்கு நம்ம வாழ்க்கையில். இதனால் இறுதியில் மீதி இருக்கிறது இறைவனோட அந்த இரண்டையும் கலந்து நம்ம எப்பயும் வாழ்க்கையில் எல்லாத்தையும் விட்டுட்டு மகிழ்ச்சியோடு இருப்போன்றதை தெரிஞ்சுப்போம். ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.